கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நீங்கள் எல்லாரும் ஒரு வாட்டி அபிராமி அம்மாவை பார்க்கணுன்னா பார்த்துட்டு வந்துருங்கன்னு வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம தீபாலேருந்து எல்லாரும் உள்ளே போகிறாங்க. ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ரம்யா வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. நான் எப்போதும் வந்து உங்கள் வீட்டுக்கு மருமகளாகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் உங்களுக்கே இது மாதிரி பிரச்சனையாகும்னு நினச்சி கூட பார்க்கல. இப்போதைக்கு என்னோடய திட்டத்தெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு போடாமல் இருக்குதான் நல்லதுங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு அபிராமி அம்மா மனசில் வந்து இடம் பிடிக்கணும்னா அவங்க நல்லபடியாக தேடி வரணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரியா ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ஃபீலிங்காக வந்து அவங்களோட கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அத்தை, நீங்கள் தான் சொன்னீங்க ஆனந்தோட சேர்ந்து வாழணும்னு சொல்லி. இப்போ அதுக்கான சந்தர்ப்பம் சூழ்நிலையும் அமைஞ்சு வருது. உங்கள் பையன் தெரிஞ்சுட்டாங்க, அதுவாது பாருங்க அத்தை, நீங்கள் இல்லாமல் எங்களுக்கான வாழ்க்கை எப்படியத்தான் அமைக்க முடியும்? நீங்கள் இருக்கீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஒட்டுமொத்த குடும்பம் ஒன்றா இருக்கத்த, தயவு செஞ்சு கண்ணை திறந்து பாருங்கங்கிற மாதிரி எமோஷ்னலாக இருக்காங்க. ஒரு பக்கம் அருணாச்சலம் வந்து வேதனையோட பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இல்லாமல் எனக்கான வாழ்க்கையே அமைக்க முடியாது, தயவு செஞ்சு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அருணாச்சலம் வந்து பேசிகிட்டு இருக்கப்ப யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாங்க. அந்த இடத்துல தீபா, நான் வந்து உங்களை முக்கியம் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி தான் இப்போ இந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் பிடிக்காத காரியத்தை செய்ய போகிறேன். அது உங்களோட நல்ல மனசுக்காவையும் நீங்கள் திருப்பி வருவீங்கங்கிற நம்பிக்கையிலையும் செய்கிறேன்னு சொல்லி யாருமே யோசிக்காததை செய்ய போகிறாங்க. அந்த இடத்துல தீபா தாலியை வந்து கழட்டிடுறாங்க. அப்பன்னு பார்த்து ஒட்டுமொத்த குடும்பம் தடுக்கிறாங்க. என்ன பண்ண போகிறீங்க தீபா, இதெல்லாம் பண்ணாதீங்க, கார்த்தி வேற இங்கே இல்லை, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஆனந்த் வந்து பேசுகிறாங்க. நான் நம்பிக்கையோடு தான் செய்கிறேன், நிச்சயம் கார்த்தி வந்து என் கூட சேர்ந்து வாழணுமா வேணாமான்னு நீங்களே வந்து முடிவு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபா தாலியை கழட்டி உங்கள் பாதத்தில் வைக்கிறேன், நீங்கள் எப்படி இருந்தாலும் தேடி வந்துடுவீங்க, வந்து என்னையும் என் புருஷனையும் சேர்த்து வைக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு, இது உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் திருப்பி வராமல் உங்கள் புள்ள என் கழுத்தில் தாலி கட்ட முடியாது, நீங்கள் தாலி எடுத்து கொடுத்து தான் உங்கள் புள்ள என் கழுத்தில் வந்து தாலி கட்டணும். போன வாட்டி நடந்த கல்யாணத்தில் நீங்கள் இல்லவே இல்லை, இந்த வாட்டி கல்யாணம் வந்து நடக்க போகிறதில்ல, நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. கார்த்தியும் நானும் சேர்ந்து வாழணும்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்கள்ல, அது உண்மையாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வாங்க அத்தை, நீங்கள் இல்லாமல் எங்களால் திருப்பி வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே ரம்யா வந்து பூரிப்பாயிடுறாங்க அந்த இடத்துல. எந்த மருமகளும் செய்யாத ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாளே, உண்மையிலே நம்ம ஃப்ரெண்டு வந்து கிரேட்டு தான். யாருமே வந்து அவங்கவுங்க வாழ்க்கையில் வந்து இப்படி ஒரு பணியை வைக்க மாட்டாங்க. ஆனால் அபிராமி அம்மாக்காக செய்கிறானா உண்மையிலே தீபா மாதிரியெல்லாம் யாராலையும் யோசிக்க விட முடியாது. தீபா உனக்கு ஹேட்ஸ் ஆஃப்மா, இருப்பினும் வந்து எனக்கு சாதகமாக நீ ஒரு முடிவு எடுத்திருக்க, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க ஒரு பக்கம் நம்ம ரம்யா.
ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணேன்னு அந்த இடத்துல கேட்குறாங்க நம்ம அருணாச்சலம். அவங்களுக்கு நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து வாழணும்னு ரொம்ப ஆசை அதிகம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எங்கள் மேலே அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருக்காங்க. இந்த குடும்பத்தையும் வந்து ஒத்துமையாக எங்கள் ரெண்டு பேரால் தான் பார்த்துக்க முடியும்னு. ஆமாம் தீபா, அந்த நம்பிக்கைக்காகவே அம்மா வந்து கூடிய சீக்கிரம் வரதான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே என்ன கூட்டம் வந்து கூடிக்கிட்டு இருக்கீங்க? சரி நாங்கள் வந்து இவங்களை கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லி அந்த இடத்துல 4-5 பேர் வந்து வராங்க. அப்பான்னு பார்த்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம தீபா ஃபீல் பண்ணுறாங்க, அழுகுறாங்க. கார்த்திக் கட்டினதை அப்படியே வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்திகிட்ட கிட்ட கேட்காம பர்மிஷன் வாங்காமல் நான் இது மாதிரிலாம் முடிவெடுத்துட்டேன். அவர் என்ன வெறுத்தாலும் சரி, இல்லை வேறு எதுவும் திட்டினாலும் சரி, எனக்கு கவலை இல்லை. எனக்கு தேவை என் அபிராமி அம்மா கண்டிப்பாக இங்கே வரணும், வந்து தான் எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும். அதை நான் முழுசாக நம்புகிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தீபா வந்து ரொம்ப எமோஷ்னலாக சூப்பராக இந்த ப்ரோமோவில் வந்து பிச்சு உதறிட்டாங்க. நம்ம ஐஸ்வர்யா கூட மூக்கு மேலே விரல வைக்கிறாங்க. ரியா ஒரு பக்கம் ஃபோன் அடித்து என்ன மாட்டி விட பார்த்தா அதுலேருந்து எஸ்கேப் ஆனதே மிகப்பெரிய விஷயம். இவ இவ்வளோ ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் நம்பிக்கை மேலே நம்பிக்கை வந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கா. இப்போ ஆனந்தும் சரி அருணும் சரி தீபா பேச்சை தான் மலை போல் கேட்பாங்க. வேறு என்ன பண்ணுறது, நம்ம கொஞ்ச நாளைக்கு எந்த திட்டமும் போடாமல் ரியாவுக்கும் உதவி செய்யாமல் அப்படியே அமைதியாக இருக்க வேண்டியதானே. ஐஸ்வர்யா ஒரு பக்கம் யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை எக்ஸலண்ட்டாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.